கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்ட்ரூ கர்னேஜ் என்ற ஒரு பெரிய பணக்காரர், அவர் மரிக்கும்போது தனக்கு வாரிசு இல்லாததினாலே தன்னுடைய சொத்தின் 1 மில்லியன் மதிப்புள்ள தொகையை தன்னுடைய தூரத்து உறவினர் ஒருவருக்கு எழுதி வைத்துவிட்டு மரித்து போனார். அதை பெற்றுக்கொண்ட அந்த மனிதர் அவரை ஒருமுறை கூட நேரிலே பார்த்ததில்லை. ஆனாலும் $1 மில்லியன் தனக்கு கிடைத்ததே என்று சொல்லி அவர் சந்தோஷப்பட்டிருப்பார் என்று நினைக்கிறீர்களா? அதுதான் இல்லை. ஏனென்றால் இந்த பெரும் பணக்காரர் $1 மில்லியன் அவருக்கு எழுதி வைத்தார். மீதி இருக்கக்கூடிய 389 மில்லியன் டாலர் பணத்தை சேவை நிறுவனங்களுக்கும் திருச்சபைகளுக்கும் எழுதி வைத்துவிட்டு போனார். எனவே $1 மில்லியன் பெற்றுக்கொண்ட அந்த உறவினர் நியாயமாய் தனக்கு அந்த தொகை பெற்றுக்கொள்வதற்கு எந்த தகுதியும் இல்லாவிட்டாலும் இந்த கோடீஸ்வரரை தூஷித்தார். இவ்வளவு பணம் வைத்திருந்தும் ஒரு சிறு துளி மட்டுமே எனக்கு கொடுத்திருக்கிறாரே. மற்றவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். நீ அவருக்கு என்ன செய்தாய்? எதுவும் செய்யவில்லை. இருப்பினும் உனக்கு $1 மில்லியன் எழுதி வைத்திருக்கிறாரே, அதை கொண்டு சந்தோஷித்து அவருக்கு நன்றி செலுத்துவதை விட்டு மீதி 389 மில்லியன் டாலர் உனக்கு எழுதி வைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டு அவரை தூஷிக்கிறாயே என்று சொன்னார்கள். ஆம், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு செய்த அநேக உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்தாமல் இன்னின்னதை அவர் செய்திருக்கலாமே, இன்னின்னதை அவர் தந்திருக்கலாமே என்று சொல்லி அநேகர் அங்கலாய்க்கிறார்கள். கர்த்தர் இவ்வளவுதான் எனக்கு தந்தார், என்னை விட மற்றவர்களுக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறார், எனக்கு அவைகளையெல்லாம் தந்தால் என்ன என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளாமற் போகிறார்கள். அப்படியானால் நன்றி இருதுள்ள இருதயம் என்பது பெற்றுக்கொண்டவைகளை முதலாவது உணர்ந்து நாம் அதற்கு தகுதியில்லாதவர்களாய் இருந்தும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரே என்று எண்ணுவதில் தான் இருக்கிறது. ஆதியாகமம் 32:10, அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. சங்கீதம் 116:12, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ஏசாயா 38:20, கர்த்தர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம். ஆம், தகுதியற்றவர்களுக்கு கர்த்தர் தரும் வெகுமதிக்கு பெயர்தான் கிருபை. கிருபையை நமக்கு தந்திருக்கின்றார். பெற்றுக்கொண்டவைகளை நினைத்து நாம் என்ன செய்யலாம்? அவருக்கு நன்றி செலுத்துவதை விட வேறொன்றும் செய்யத்தக்கது இல்லை. அதைத்தான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தருடைய நாமத்தை நாம் எப்பொழுதும் தொழுது கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.